கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதுகிறார். நாம் பார்க்கிற அனுபவிக்கிற நம்முடைய எல்லா பிரயாசங்களிலும் ஜெயம் வேண்டுமென்றால் விசுவாசம் மிக மிக அவசியமாயிருக்கிறது. அது என்ன விசுவாசம் என்று அடுத்த வசனத்திலே நமக்கு சுட்டி காட்டுகிறார். இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார் என்று கேட்கிறார். நாம் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு மீட்கப்பட்ட அவருடைய பிள்ளைகள். ஆகையால் நம்மிடத்திலிருந்து பிறக்கிறதெல்லாம் இந்த உலகத்தை ஜெயிக்கிறதா இருக்க வேண்டும். எப்படி என்றால் நம்மிடத்திலிருந்து வெளிப்படுகிற வார்த்தைகள், சிந்தைகள், நடக்கைகள், கிரியைகள், பார்வைகள் எல்லாம் இந்த உலக வேஷத்தின் அடிப்படையிலே செயல்படாதபடி தேவனால் நாம் பிறப்பிக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றுகிறதாய் அமைய வேண்டும். இப்படிப்பட்ட உலக கிரியைகளை ஜெயிப்பதற்கு விசுவாசம் மிகவும் அவசியமாகவே இருக்கிறது. நம்முடைய வாயின் வார்த்தைகளே உலகத்தை ஜெயிக்கிறதாய் இருக்கிறது. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். சத்துருவனுடைய மரணமும் நம்முடைய வாழ்வின் ஜீவனும் நம்முடைய நாவின் அறிக்கையிலே இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் மரணத்துக்கு ஏதுவான வார்த்தைகளை நீங்கள் உங்கள் வாயிலே அறிக்கையிடாதபடி புதிதும் ஜீவனுக்குமான வார்த்தைகளை தேவனுடைய சமூகத்திலே அறிக்கையிட பழகுங்கள். தேவன் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். நீங்கள் மனனம் செய்த அநேக தேவ வார்த்தைகள் உண்டு. அவைகளை ஒவ்வொரு நாளும் உங்கள் ஜெப வேளைகளிலே அறிக்கையிடுங்கள். கர்த்தரை உயர்த்துகிற துதி எப்பொழுதும் நம்முடைய வாயிலே காணப்படுகிறதா இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய வாயிலிருந்து பிறக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் தேவன் கனப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். நாம் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல என்பதை நீங்கள் நினைத்து நாம் தேவனுக்குரியவர்கள். நாம் செய்கிற எல்லா காரியங்களிலும் நாம் தேவனை வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சூழ்நிலைகள் மாற வேண்டுமென்றால், நம்முடைய தோல்விகள் மாற வேண்டுமென்றால் விசுவாசமான வார்த்தைகளை நாம் அறிக்கையிடுகிறவர்களாய், விசுவாச வார்த்தைகளை அறிக்கையிட்டு அவைகளை நாம் ஜெயிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் காண்கிற நம்முடைய பிள்ளைகளை நம்புகிறோம். ஆனால் ஆபிரகாம் காணாத தன் சந்ததியையே விசுவாசித்தான். அதனால் அதனால்தான் விசுவாசிகளின் தகப்பன் என்று அழைக்கப்பட்டார். தேவன் ஒருவர் உண்டென்றும் அவர் சகலவற்றையும் செய்ய வல்லவர் என்பதையும் விசுவாசியுங்கள். நாம் சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு தடு தடுமாறுகிறோம். பலர் பல ஆலோசனைகள் சொல்லுவார்கள். ஆனால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது தேவனிடத்திலிருந்து வருகிற ஆலோசனையை மட்டுமே, தெய்வ வார்த்தையை மட்டுமே நம்புங்கள். தேவன் உங்களிலே வாசம் பண்ணுவாரானால் வழி இதுவே, இப்படியாக செல் என்று சொல்லுகிற தெய்வ சத்தம் உண்டாகும். நம்முடைய வாழ்க்கையிலே அது தெய்வ சமாதானத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. அது தேவனால் பிறப்பது. பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து அதிலே நடவுங்கள் என்று சொல்லுகிறார். தேவன் அதிலே பிரியமாயிருக்கிறாராம். நீதிமொழி இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்றிலே குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொல்லி பார்க்கிறோம். குதிரை என்பது மாமிசம். நாம் தேவனுடைய வார்த்தையை கொண்டு ஆயத்தப்படும் பொழுது ஜெயம் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறதாகவே இருக்கிறது. ஆகவே தான் தானியேலின் விசுவாசம் இயற்கையை கடந்த பெரிய விசுவாசமாக இருந்தது. அதனால்தான் எல்லாருடைய ராஜ்யபார காலத்திலும் அவனுடைய காரியம் ஜெயமாகவே இருந்தது. இந்த நாளிலே நம்முடைய காரியம் ஜெயமாய் இருக்க வேண்டுமென்றால் விசுவாசமான விசுவாசமான வார்த்தைகளை அறிக்கையிடுங்கள், ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உலகத்திலே உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் படுகிற பாடுகள் உபத்திரவங்கள் எல்லாவற்றின் மத்தியிலும் உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு தம்முடைய வார்த்தையை அறிக்கையிடுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் ஜெயத்தை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்மாலே எல்லாவற்றையும் அவர்கள் சுதந்தரித்துக் கொள்ளத்தக்கதான கிருபைகளை தாங்க. இவர்கள் மூலமாய் நீர் செய்ய போகிற பெரிய காரியங்களை ஆண்டவரே ஸ்தோத்திரங்கத்தாவே நீர் இவர்களுக்கு வெளிப்படுத்தும்படியாய் இவர்கள் மூலமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.